கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நல்ல ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் கண்கள் காண வேண்டியதை பார்க்கும்படி செய்வார். நீங்க எதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் பார்க்கவும் செய்வார், கேட்கவும் செய்வார், அனுபவிக்கவும் செய்வார். மார்க் எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல பாருங்க. எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். பின்பு அவர் மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவையும் தெளிவாய் கண்டான். அப்ப முதல்ல தெளிவாய் காணல. இப்ப இருக்கிற வாழ்க்கையில அநேக தடவை நம்ம தெளிவாய் எதையுமே பார்க்க முடியல. எங்கெங்கெல்லாமோ சின்ன சின்ன பிரச்சனைகள் கேட்கிறோம், பார்க்க முடியல. பெரிய பிரச்சனை இருக்கு, பார்க்க முடியல. நமக்கு பக்கம் நியாயம் இருக்கு, நியாயத்தை உணராம செய்கிறாங்க. ஆனா இங்க அழகான ஒரு காரியம் பாருங்க. ஒரு குருடனை இயேசு படத்துல கொண்டு வந்து தொடும்படி கேட்கிறாங்க. அவர் என்ன செய்தார் பாருங்க. இயேசு அவன் கண்கள் மேல் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாயிலும் காண்கிறாய் என்றார். அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷனை மரங்களைப் போல காண்கிறேன் என்றார். சில மனுஷன் நம்ம பார்த்தா சில மனுஷனை மரத்தை போல தான் உணராதவனா இருப்பான். எத்தனை முறை சொல்லி பாருங்க, அவனுக்கு கேட்காது. மரத்துக்கிட்ட சொன்னா கேட்குமா? கேட்காதுல்ல. அதே போல செவடங்காதுல சங்கூதுனது போல இவ்வளவு நாள் இருந்திருக்கோம். இப்ப கர்த்தர் சொல்றா பாருங்க, இதுவரையிலும் நீங்க பார்க்கறதுக்கு அவன் கேட்க மாட்டான், உங்க பக்கத்துல நியாயம் கிடைச்சிருக்காது. இப்போ அழகா சொல்ற பாருங்க. பின்பு அவர் அவர் ஏறிட்டு பார்த்து நான் பார்த்தேன்னு சொன்னான். பழையபடியும் அவர் கண்களை அவர் கண்களின் மேல் கையை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தான். தெளிவாய் எல்லாவற்றையும் தெளிவாய் கண்டான். மறைக்கப்பட்ட யாவையும் நீங்க தெளிவாய் பார்ப்பீங்க. உங்க பிள்ளைகள் நல்ல சேலரி வாங்குற தெளிவா பார்ப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய மேரேஜ் நடக்கிறத நல்லாவே கண் குளிர பார்க்க போறீங்க. உங்க பிள்ளைகளுடைய படிப்புல நல்ல நல்ல குரூப்ல அவங்க செலக்ட் ஆகாத கண் குளிர பார்ப்பீங்க. இப்படி சொல்லிட்டே போலாம், சொல்லிட்டே போலாம். உங்க பிரச்சனைகள் யாவையும் முற்றுப்புள்ளி வைத்து மனிதனை மனிதனாய் பார்க்க, மனுஷனை இதுவரையும் சில மனுஷன் நம்ம மிருகத்தை போல பார்த்திருப்போம், மரத்தை போல பார்த்திருப்போம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், இனி நீங்க மனுஷனை மனுஷனா பார்ப்பீங்க. உங்க பக்கத்துல இருந்து எல்லாவற்றையும் கர்த்தர் நன்மையாய் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, என்னை நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க. தெளிவாய் பார்ப்பா. உன் கண்கள் இருள் அடைந்திருக்கலாம், சிலதை பார்த்து பார்க்காம போயிருக்கலாம். இன்றைக்கு முதல் தெளிவாய் பார்ப்பாய், மகிழ்ச்சியாய் இருப்பாய். உன் பக்கத்துல ஒன்ன மனுஷனை மனுஷனாய் பார்க்கும்படி கிருபை கொடுத்த கர்த்தர் இதுவரை உன்னை கிட்ட போராடினவங்க இனி உன்னை ஏற்றுக்கொண்டு உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.